இப்ப சமீப காலமா வந்து பாத்தீங்கன்னா நடிகர் தனுஷ் அவர்களுக்கு வந்து ரெட் கார்டு கொடுக்குறாங்க. அதுக்கு முழு முதற் காரணம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான். அவர் பின்னால் இருந்து வேலை பார்க்குறாரு. அதாவது ஏற்கனவே வந்து தன்னோட மகள் வாழ்க்கையை வந்து நிராகரிச்சிட்டார் தனுஷ், அது ஒரு பக்கம் இருக்குது. இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா போயஸ் கார்டனை பத்தி ராயன் படம் ஆடியோ ஃபங்க்ஷன்ல வந்து பேசியிருக்காரு. ஸோ இதெல்லாம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை எரிச்சல் அடைய வச்சுட்டு பின்னால் இருந்து வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர் சங்கத்தை வந்து ட்விஸ்ட் பண்ணி தனுஷ் அவர்களுக்கு எதிராக ரெட் கார்டு போடுங்கன்னு வந்து வேலை பண்றார் ரஜினிகாந்த் அவர்கள். ஒரு மிகப்பெரிய இஷ்யூ போயிட்டு இருக்குது. என்னை பொறுத்தவரையிலும் ஒரு சில விஷயங்களை நீங்க வந்து யூடியூபர்ஸ் ரொம்ப யோசிச்சு பேசுங்க. அதாவது உங்களோட சேனல்ல வந்து வீடியோ போனோம், உங்களுக்கு வந்து வருமானம் வரணுன்றதுக்காக ஒரு நல்ல மனிதரை கார்னர் பண்ணி பேசாதீங்க. இப்ப இருக்கிற யூடியூபர்ஸ் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கணும்னா உடனே ரஜினிகாந்த் அவர்களை திட்டி வீடியோ போடுறது. அதாவது ரஜினிகாந்த் அவர்கள் அம்பானி வீட்டு கல்யாணத்துல போயிட்டு டான்ஸ் ஆடிட்டு வந்ததை பெரிய தேச துரோகமா வந்து வீடியோ போட்ட யூடியூபர்ஸ் போன வருஷம் வந்து பாத்தீங்கன்னா சரத்குமார் அவர்கள் வாரிசு ஆடியோ லான்ச்ல அடுத்த சூப்பர் ஸ்டார் விஜய் அவர்கள் தான் சொன்னாருங்க. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களோட ரசிகர்கள்லாம் அதிக அளவுல சரத்குமார் அவர்களுக்கு தங்களோட எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. சோசியல் மீடியாவே சரத்குமாருக்கு எதிராக செதற விட்டாங்க. ஆனா அது எல்லாத்தையும் மறந்து அவருடைய மகள் திருமணம் வரலட்சுமி சரத்குமார் திருமணத்துக்கு நம்ம சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் போறாரு. அந்த மணப்பெண்ணோட கையை இறுக பிடிச்சு தன்னோட பொண்ணா நினைச்சு அந்த பெண்ணை வந்து ஆசீர்வாதம் பண்ணிட்டு வராருங்க. அதுதான் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். அதாவது தன்னை தூற்றுனவங்களை கூட போய் போற்றி வாழ்த்திட்டு வரக்கூடிய ஒரு மனிதர் யாருன்னு வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள். அதை பத்தி யாருன்னா பேசுனீங்களா? பேசல. ஏன்னா ரஜினிகாந்த் அவர்களை பத்தின நல்ல விஷயங்கள் எதுவும் ஷேர் பண்ணிடக்கூடாது. அப்படி ஷேர் பண்ணிட்டா அவருக்கு நல்ல பேர் கிடைச்சிடும். நம்ம யூடியூபருக்கு வந்து பாத்தீங்கன்னா பிசினஸ் வந்து பாதிக்கப்பட்டுரும். ஸோ அவரை திட்டி நாம பிசினஸ் பண்ணணும். அதுக்கு ஒரே ஒரு வழி ரஜினிகாந்த் அவர்களை கெட்டவரா காட்டணும். அதுக்கு ஒரு பாயிண்ட் கிடைச்சது. அது என்ன? அம்பானி வீட்டு கல்யாணத்துல போய் ரஜினி ஆட்டம் போட்டார், அதை புடிச்சினீங்க. சரி, இப்ப மறுபடியும் விஷயத்துக்கு வருவோம். தனுஷோட ரெட் கார்டுக்கு சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் தான் பின்புலமா இருந்து வேலை செய்யறாருன்னு சொல்றாங்க. இதுல தனுஷ் அவர்கள் மேலே எனக்கு ஒரு சில கேள்விகள் இருக்கு. நீங்க ராயன் படம் ஆடியோ ஃபங்க்ஷன்ல என்ன சொன்னீங்க? போயஸ் கார்டனுக்கு சின்ன வயசுல நான் போவேன். ஒரு பக்கம் வந்து பார்த்தா சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு, இன்னொரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜெயலலிதா அம்மா வீடு. நமக்கும் இங்க ஒரு வீடு வரணும்னு நான் ஆசைப்பட்டேன், ஏன் நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு வாங்கக்கூடாதா அப்படின்னு வந்து சொல்றீங்க. நீங்க யாரை கார்னர் பண்ணி இந்த கேள்வி வைக்கிறீங்க? அதுவே சந்தேகமா தாங்க இருக்கு. போயஸ் கார்டன்ல உங்களுக்கு எதிராளினா யாரு? நீங்க வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்குள்ள அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாததுனால ரஜினிகாந்த் மகள் அவர்களை டைவர்ஸ் பண்ணிட்டு வந்துட்டீங்க. சோ நீங்க என்ன சொல்றீங்க? நான்லாம் வந்து போயஸ் கார்டன்ல வீடு கட்டக்கூடாது அப்படின்னா நீங்க யாரை கார்னர் பண்ணி பேசுறீங்க? அப்ப நீங்க தானே சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை கார்னர் பண்ணி பேசுறீங்க. நீங்க கஷ்டப்பட்டு உழைச்சி சம்பாரிச்சு வாங்குனதுனால மட்டும் போயஸ் கார்டன்ல வீடு கட்ட முடியல. அங்க வந்து பாத்தீங்கன்னா சூப்பர் ஸ்டாரோட மருமகன் அப்படின்ற ஒரு அந்தஸ்து இருந்ததுனால மட்டும்தான் வந்து பாத்தீங்கன்னா அதுவும் ஒரு ஐடென்டிபிகேஷன், அந்த அடையாளம் இருந்ததுனால தான் உங்களால அந்த இடம் வாங்க முடிஞ்சதே தவிர தன்னோட உழைப்புனால நீங்க வந்து போயஸ் கார்டன்ல இடம் வாங்கி வீடு கட்டினீங்கன்னா அது நூத்துக்கு நூறு செல்லுபடி ஆகாது. நீங்க அந்த ஃபங்க்ஷன்ல இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கணும். என்னன்னு, இந்த வீட்டை வந்து பாத்தீங்கன்னா ஒரு பக்கம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு, இன்னொரு பக்கம் அம்மா அவர்கள் புரட்சி தலைவி ஜெயலலிதா அம்மா அவர்களோட வீடு. ஸோ சூப்பர் ஸ்டார் ஆசீர்வாதத்தோடு அந்த வீட்டை நான் வாங்கி கட்டினேன் அப்படின்னு சொன்னா உங்களை பெருமையா சொல்லலாம். ஆனா நான்லாம் போயஸ் கார்டன்ல வீடு கட்டக்கூடாதானா நீங்க யாரை கார்னர் பண்றீங்க? அதே போல நடிகர் தனுஷ் அவர்கள் இன்னொரு விஷயத்த புரிஞ்சிக்கல. அவர் என்ன சொல்றாரு, ராயன் ஆடியோ ஃபங்க்ஷன் லான்ச்சில் ஒரு பக்கம் வந்து பாத்தீங்கன்னா போயஸ் கார்டன்ல சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீடு, இன்னொரு பக்கம் வந்து ஜெயலலிதா அம்மா வீடு. இப்ப நானும் அங்க வீட்டை கட்டிட்டேன் அப்படின்னு பெருமையா சொல்றாரு. இப்போ நீங்க போயஸ் கார்டன்ல வீட்டை கட்டிட்டு இருந்தனால போயஸ் கார்டனோட அடையாளம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் இல்ல நீங்கன்னு ஆயிட போதா? இன்னைக்கு வரைக்கும் போயஸ் கார்டனோட அடையாளம் வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் மட்டும்தான். நீங்க வீட்டை கட்டினதுனால போயஸ் கார்டனோட அடையாளம் தனுஷின்னு மாறிட போறது இல்ல. நீங்க போயஸ் கார்டன்ல வீட்டை கட்டிட்டு இருந்தால நீங்களும் அடுத்த சூப்பர் ஸ்டார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டீங்களா என்னன்னு எனக்கு தெரியலங்க. தனுஷ் அவர்களே, நீங்க போயஸ் கார்டன்ல மட்டும் இல்ல, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வீட்டுக்கு எதிர் வீட்டுல வீடு கட்டினா கூட நீங்க சூப்பர் ஸ்டார் ஆயிட முடியாது. ரஜினிகாந்த் அவர்கள் தான் சூப்பர் ஸ்டார். அதை நீங்க புரிஞ்சுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்த வரைக்கும் எவ்வளவு பெரிய தவறுகளா இருந்தாலும் அதை வந்து ஒரு மண்ணு மாதிரி நினைச்சு மன்னிச்சு விட்டுட்டு போவாரே தவிர அது ஒரு பெரிய இஷ்யூவா எடுத்துக்க மாட்டாரு. அவருக்கும் இவருக்கும் ஏகப்பட்ட பர்சனல் பிரச்சனைகள் இருக்கலாம். ஆனா அதெல்லாம் மைண்ட்ல வச்சுட்டு தயாரிப்பாளர் சங்கத்துல போயிட்டு இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்து பின்னால இருந்து வேலை பார்க்குவாருன்றது நூறு சதவீதம் முட்டாள்தனமான கருத்து. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் எப்பவே வந்து ஒருத்தரை மன்னிச்சு விடுவாரே தவிர அவரை பழி வாங்கணும்ன்ற எண்ணம் அவருக்கு என்னைக்குமே வந்ததில்லை. இப்போ தனுஷ் அவர்கள் மேல இருக்கக்கூடிய இந்த ரெட் கார்டுக்கான பிரச்சனை என்னன்னா, இவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, தனுஷ் அவர்கள் நிறைய கம்பெனி கிட்ட அட்வான்ஸ் வாங்கிட்டு அவங்க படத்தில் நடிக்காம இவர் வந்து என்ன பண்றாருன்னா தானா டைரக்ஷன் பண்ணி நடிக்க ஆரம்பிச்சுட்டு இருக்கிறாரு. சோ அப்ப என்ன ஆகும், ஏற்கனவே ஒப்பந்தம் போட்ட தயாரிப்பாளர்கள் அவங்களோட ஃபைனான்ஸ் அவங்களோட வட்டி எல்லாம் பாதிக்கப்படும் இல்லையா? சோ இது ஒரு பக்கம் பிரச்சனை. இன்னொன்னு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுல புக் செய்யப்பட்ட படத்தை கூட வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நடிச்சு கொடுக்காம இழுத்தடிச்சிட்டு இருக்கிறார் தனுஷ் அவர்கள். இது எவ்வளவு பெரிய தவறான விஷயம். இதனால்தான் வந்து பாத்தீங்கன்னா தயாரிப்பாளர்கள்லாம் வந்து நம்ம தனுஷ் அவர்கள் மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவருக்கு ரெட் கார்டு போடணும் அப்படின்னு தயாரிப்பாளர் சங்கத்துல முறையிட்டு இருக்காங்களே தவிர சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் பின்புலமா இருந்து இதுக்கு தனுஷை பழி வாங்குறார் அப்படின்றது நூத்துக்கு நூறு முட்டாள்தனமான கருத்து. இதை ஒரு சில யூடியூபர்ஸ் வந்து பாத்தீங்கன்னா அவர்களோட வாயால சொல்லியிருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப அபத்தம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதிக அளவில் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனலுக்கு உங்களோட ஆதரவு கொடுங்க. நன்றி, நன்றி, நன்றி.